வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆட்டோ சேல்ஸில் தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்களோட முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த இருநூற்றி ஒரு டேஷ் ஒன்று பார்ப்போம். இதெல்லாம் க்ளீனாக செய்து எல்லாம் கூட்டில் இருந்து எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. ஆனால் இந்த இருநூற்றி ஒரு டேஷ் என்ன விலை?
ഇതിൻ്റെ വില നാല് അമ്പത്.
நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இதுக்கு லீஸ் எடுக்கலாமோ?
இதுக்கு லீசர்.
ஆ, இது டேஷ் அப்படியா லீஸ் எடுக்கல. ஆனால் ஃபுல் பேமெண்ட்டு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். எல்லாம் க்ளீனாக செய்திருக்கு. எடுத்து ஓட வேண்டியதான். சீட்டில் இருந்து எல்லாம் உள்ளுக்கு மற்ற குச்சியில இருந்து எல்லாம் க்ளீனாக செய்யப்பட்டிருக்கு. டயர் எல்லாம் புது டயர் தான் போட்டிருக்கு. அதை கூட ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆட்டோ நிற்கிறபடியே நாங்கள் உடனே விலையில பார்ப்போம். ஜே ஜி ஒன்று நிற்கண்ண, இது என்ன மாதிரி?
ഇതിൻ്റെ വില வந்து ஏழு தொண்ணூறு. விலை காய்ச்சி கொடுப்போம்.
ஏழு தொண்ணூறு ஜேஜி. விலை வந்து பேசி தீர்மானிக்கலாம் எடுக்கிறோன்னு சொன்னால். எல்லாம் க்ளீனாக இருக்குது. செட்டுகள் இதில் எல்லாம் அவர் ஆட்டோக்குரிய சகல வளங்களோட நிற்கு. எல்லாம் கூட ஆட்டோ நிற்கிறபடியாக உடனே நாங்கள் பார்ப்போம். அடுத்தது ஜி கியூடி ஒன்று நிற்கு. கியூடி என்ன விலை என்ன?
ഇതിൻ്റെ വില வந்து எட்டு லட்சம்.
எட்டு லட்சம் ரூபா கியூடி. ஆனால் இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் க்ளீனான முறையில் நிற்க. ஒன்றும் எடுத்து நீங்கள் செய்ய வேண்டியதில்லை, எடுத்து ஓடலாம். இங்கே இருநூற்றி ஒரு டேஷ் நாலு ஐம்பது சொல்லினா பாருங்க ஆட்டோ எப்படி நிற்கண்டு. ஆட்டோ புதுசாகவே நிற்க அவ்வளோத்துக்கு செய்திருக்கு நீட்டாக க்ளீனான முறையில். இந்த கியூடி என்ன விலை சொன்ன நீங்கள்?
எட்டு லட்சம்
எட்டு லட்சம் ரூபா கியூடி.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
அடு ஓகே. அடுத்த ஜேகே ஒன்று நிற்கு. இதுவும் எல்லாம் டயர் வளங்கள்லேருந்து பெயிண்ட் வளங்கள், சீட் வளங்கள், குச்சியில எல்லாம் க்ளீனாக அடிச்சிருக்கு. இந்த ஜேகே என்ன விலை என்ன?
ஏழு அறுபது.
ஏழு அறுபது பேசி தீர்மானித்து கொடுக்கலாம். அடுத்த ஏபிஎஸ் ஒன்று நிற்கு. ஏபிஎஸ் என்ன விலை என்ன?
അതിൻ്റെ വില பதினாறு லட்சம்.
ஏபிஎஸ் ஒன்று நிற்கு பதினாறு லட்சம்.
விலை காய்ச்சி.
எல்லாம் கொம்பனி வளங்களோடைய நிற்கு. இந்த ஆட்டோ கூடுதலாக நிற்கிறபடியே நாங்கள் உடனே உடனே விலையை மட்டும் பார்ப்போம். ஏவிஎல் ஒன்று நிற்கிறன்னா என்ன மாதிரி?
இது பதினாலு இருபது.
இது பதினாலு இருபது ஏவிஎல்.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
விலை வந்து பேசி கதைச்சு எடுக்கலாம். எடுக்கிறோன்னு சொன்னால் எல்லாம் ஒரிஜினல் பழங்கள், டயர் வளங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. இது பை we என்ன என்ன மாதிரி?
ഇതിൻ്റെ വില പത്ത് എൺപത്.
பத்து எண்பது பை we. எல்லாம் க்ளீனாக இருக்குது. சீட்டுகளை பாருங்க, குச்சியில எல்லாம் எடுத்து எல்லாம் செய்திருக்கு. நீங்கள் எடுத்து ஓட வேண்டிய, எடுத்து கராச்சியை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் க்ளீனான முறையில் செய்திருக்கு. அடுத்த வை வை ஒன்று இருக்குது. டபுள் வை என்ன விலை என்ன?
அதுவும் பத்து எண்பது தான். செட்படியெல்லாம்.
இதுவும் பத்து எண்பது தான். செட்பட்டியிலேருந்து எல்லாம் இருக்குது. எல்லாம் செய்திருக்கு.
ஆட்டோக்கள் எல்லாம் க்ளீனாக தான் நிற்கு. அடுத்த நீல கலர் டபுள் எஃப் ஒன்று நிற்கு. இது என்ன விலை என்ன?
இது செட் படிக்கலாம் ஒரிஜினல் பெயின் தான்.
ஓ, ஒரிஜினல் பெயின்.
இது இது இந்த விலை வந்து பதினொன்று ஐம்பது விலை காய்ச்சி கொடுக்கும்.
இது பதினொன்று ஐம்பது கழிச்சு பேசி கொடுக்கலாம் எடுக்கிறோன்னு சொன்னால். செட் பட்டிகள்லேருந்து எல்லாமே இருக்குது. அடுத்த டிவிஎஸ் ஒன்று இருக்குது, டிவிஎஸ் கிங் ஒன்று. டபுள் ஏ யூ என்ன விலை என்ன?
எட்டு லட்சம்
இது எட்டு லட்சம் ரூபாய் சொல்லினா.
விலை காய்ச்சி கொடுக்கும்.
பாருங்க, டயர்கள் இதுலேருந்து எல்லாம் க்ளீனாகவே இருக்குது. மற்ற ஆட்டோக்கள் எல்லாம் நீட்டான முறையெல்லாம் நெஞ்ச நிற்கு. அடுத்தானே இந்த கியூபி ஒன்று நிற்கு. இது என்ன மாதிரி?
இது original paint.
Original paint two stuck தானே?
ஓ, டூ ஸ்டார்.
டூ ஸ்டக் தான் ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. பெருசாக ஓடையில் இது வந்து தனி பாவனையில் நிற்கு. ஃபர்ஸ்ட் ஓனரில் எல்லாம் ஒரிஜினல். இந்த இதெல்லாம் புதுசாக அடிச்சிருக்கு. குர்சியிலேகள் சீட்டுகள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இது என்ன விலை என்ன?
எட்டு இருபது காய்ச்சி கொடுவோம்.
எட்டு இருபது சொல்லி தான் கதைச்சு பேசி எடுக்கலாம். இந்த கியூஜி ஒன்று நிற்கண்ண.
இது வந்து ஏழு தொண்ணூறு.
இந்த கியூஜி வந்து ஏழு தொண்ணூறு ஒரிஜினல் குர்சிலியல் சீட்டுகள் எல்லாம் க்ளீனாக செய்திருக்கு. ஆட்டோக்கள் வந்து எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஃபோன் நம்பரை நாங்கள் டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறோம். விரும்பின உங்களுக்கு ஆட்டோக்களை நீங்கள் தொடர்பு கொண்டு கதைச்சு கேட்டுக்கொள்ளுங்க என்ன மாதிரின்றதை. அடுத்த ஹெச் டபுள்யூ ஒன்று நிற்க சிவப்பு கலர் என்ன விலை என்ன?
இது அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம் சொல்லினா. பாருங்க, டயர்கள்லேருந்து எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. பேசி கதைச்சு எடுக்கலாம் தானே. லீசிங் வசதிக்கலாம்னா இங்கே செய்யலாம் தானே.
ஓ, இதுக்கு மூன்று ஐம்பது லட்சம்.
மூணு ஐம்பது லீஸ் எடுக்கலாம். மற்ற லீசிங் வசதிகள் இஞ்சியை பேசி எடுக்க எடுக்கலாம். இஞ்சியை உங்களை விரும்பின லீசிங் கம்பெனிகளில். மற்ற கியூசி ஒன்று நிற்கணும்னா இது என்ன விலை?
இது எட்டு லட்சம் விலை காய்ச்சி கொடுக்கும்.
இதுவும் எட்டு லட்சம் விலை கதைச்சு கொடுக்கலாம். இதெல்லாம் டயர் வளங்கள்லேருந்து பெயிண்ட் வளங்கள்லேருந்து எல்லாம் ஆட்டோக்குரிய சகலனும் க்ளீனாக புதுசாக செய்யப்பட்டிருக்கு. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் க்ளீனான முறையில் தான் நிற்கு. பாருங்க, ஆட்டோ ஐம்பதுக்கு மேலே இருக்குது. உங்களை விரும்பின நம்பர் விரும்பின மாதிரியான ஆட்டோக்களை நீங்கள் விரும்பி எடுத்துக்கொள்ளலாம். ஓனர்ட்ட நம்பர் டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.